டீனேஜ் வந்ததுலேருந்து பையனும் அப்பாவும் பேசிக்கிறதே இல்லை சார், நீங்க தான் எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு தன் கணவரை கவுன்சிலிங்காக கூட்டிட்டு வந்தவங்க சொன்னாங்க. அப்பா ஹாலில் இருந்தா பையன் ஹாலுக்கே வரமாட்டான், பையன் கிச்சன்ல இருந்தா அப்பா கிச்சனுக்கே போக மாட்டார். அம்மாட்ட வந்து பையன் சொல்வான், உங்க வீட்டுக்காரரை ஒழுங்கா இருக்க சொல்லு அப்படின்னு. அடுத்த நிமிஷம் அப்பா போய் கேட்பார், உன் பையன் என்ன சொல்லிட்டு போனான், உன் பையன் என்ன சொல்லிட்டு போனான். இவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிற சண்டையிலேருந்து இவங்க ரெண்டு பேரையும் நீங்க தான் சார் சேர்த்து வைக்கணும் அப்படின்னாங்க அவங்க அம்மா. நான் அந்த அப்பாட்ட சொன்னேன், சிம்பிள், எவ்வளவு பெரிய இடைவெளியும் ஒரு கட்டி பிடிக்கிறதன் மூலமா குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். வீட்டுக்கு போய் இன்னைக்கு உங்க பையனை கட்டி பிடிங்க அப்படின்னு சொன்னேன். வீட்டுக்கு போனவர் தன்னுடைய மகனுடைய தோல்ல கையை போட்டிருக்காரு. அந்த அனுபவத்தை என்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. பையன் தோல்ல கை போடும்போது அன்கம்ஃபர்டபுளா இருந்தது, எடுத்துறலான்னு நினைச்சேன் சார், அப்பா தோல்லேருந்து கையை எடுத்துடக்கூடாதுன்னு என் பையன் நினைச்சான் சார்னு சொன்னார். சொன்னா சார்னு சொல்லலை. மனசுல நினைக்கிறத அறியக்கூடிய ஆற்றல் அன்புக்கு மட்டும்தான் உண்டு. உங்க குழந்தைகிட்டையும் நீங்க அன்பின் மொழியில பேசணும்னு நினைச்சா கூப்பிட்டு கட்டி அணைச்சிக்குங்க.